சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஆருத்ரா தரிசன விழா விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இது குறித்த தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் செந்தில்குமார் இணைகிறார். செந்தில்குமார், இந்த விழாவினுடைய சிறப்பு என்ன?
அதாவது பஞ்சபூத ஸ்தலங்களில் ஆகாய ஸ்தலமாக விளங்குவது சிதம்பரம் நடராஜர் கோவில். இந்த நடராஜர் கோவிலில் மார்கழி மாதத்தில் நடைபெறும் ஆருத்ரா தரிசன விழா மிகவும் பிரசித்தி பெற்றது. வரலாற்று புகழ்வாய்ந்த இந்த திருவிழா கடந்த பதினெட்டாம் தேதி கொடியேற்றத்தில் துவங்கியது. பத்து நாள் திருவிழாவாக பத்தாம் நாள் திருவிழா இன்று காலை முதலே களை கட்டி வருகிறது. தற்போது நடராஜர் சிவகாம சுந்தரி சமேதமாக பக்தர்களுக்கு அருள் பாலித்துள்ளார். முன்னதாக இன்று காலை முதல் மகாபிஷேகம், லட்சார்ச்சனை உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் கோயிலின் உள்ளே உள்ள ஆயிரங்கால் மண்டபத்தில் நடந்தது. பின்னர் நடராஜர் வழக்கமாக வீற்றிருக்கின்ற கருவறையில் உள்ள சிற்சபை எனப்படும் கருவறையில் ரகசிய பூஜைகள் நடந்தன. அதைத் தொடர்ந்து லட்சார்ச்சனை உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் திருவாபரண அலங்காரமும் நடராஜருக்கு நடந்தது. விழாவின் முக்கிய நிகழ்வாக தற்போது நடராஜரும் சிவகாம சுந்தரியும் பலத்த அலங்காரத்துடன் மேலதா மேலதாளங்கள், வாத்திய கருவிகள் முழங்க ஆயிரங்கால் மண்டபத்திலிருந்து நடனமாடியபடியே நடனப்பந்தல் வழியாக வெளியே வந்தனர். அப்போது அங்கு திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நடராஜரை மனமுருக வேண்டி தரிசித்தனர். தற்போது நடராஜர் சிவகாம சமேதமாக நடனமாடியபடியே சிற்சபை என்னும் கருவறைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. பிரசித்தி பெற்ற இன்றைய திருவிழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்திருக்கிறார்கள். இந்த ஆருத்ரா தரிசன விழாவாக நாளை முத்துப்பல்லக்கு நிகழ்ச்சியும் நடைபெற இருக்கின்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டுள்ளதால் கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு ஈடுபட்டிருந்தனர். தற்போது திருவிழா நடைபெற்று வரும் நிலையில் திருவிழா முடிந்து நான்கு வீதிகளின் வழியாகவும் பக்தர்கள் கோயிலுக்கு வெளியேறியபடியும் நடராஜரை கருவறைக்கு சென்று தரிசிப்பதற்காக உள்ளே வந்தபடியும் இருக்கின்றனர். இதனால் கோயிலில் விழாக்கோலம் பூண்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி செந்தில்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.